ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மெர்கடைல் பேங்க்கில் தான் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 50,000க்கு மேலே சேலரி வந்து இருக்க போது ஆஃபீஸர் லெவலில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 20 ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு மெர்கடைல் பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ரெகுலர் பேசிஸில் தான் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா சீஃப் ரிஸ்க் ஆஃபீஸர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. So online application already open ஆகிடுச்சு. 3 ஏப்ரல்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 20 ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பற்றில ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வந்து இ அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து ஒரு லிங்க் இருக்கும். அதில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோ காப்பியாக வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா எல்லாமே நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எப்படி வந்து செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். அது வந்து பார்த்தோன்னா டேரெக்டாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைனா வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலிமா கூட உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அந்த இன்டர்வியூக்கான டேட்டு டைம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களோட இமெயில் ஐடிக்கு இல்லைனா வந்து உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன பற்றில சீஃப் ரிஸ்க் ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து 45, மேக்ஸிமம் 55குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சிஎஃப்இ, அதாவது சார்ட்டர்ட் ஃபினான்சியல் அனலிஸ்ட் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா காஸ்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்ட் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிசரபிள் குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டாக வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்கேல் 7 ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு 50,000க்கு மேலே தான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரியே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த ஜாப் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் எல்லாமே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.